ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு.
அடிக்கடி மட்டும் நான் வர்றேன்,
அடிக்கடி இல்லை, எல்லாமே ஷார்ட்ஸ்ல வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஷார்ட்ஸில் வர்றேன். பெரிய வீடியோவில் வந்து அத்தை போகிற இடத்துல அத்தை எடுப்பாங்க, நான் இருந்தேன்னா அந்த இடத்துல நான் எடுப்பேன்.
நான் பெரிய
அதான் இன்னைக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வந்து சண்டே சண்டே ஸ்பெஷல் தான் நம்ம வீட்டில் பார்க்க போகிறோம்.
சண்டே. விதவிதமா எங்க அத்தை சமைக்க போறாங்கன்னு நினைக்காதீங்க.
விதவிதமெல்லாம் நம்மளால நம்மளுக்கு இயலாது. நம்ம விதவிதமாக செய்கிற அளவுக்குலாம் பணக்காரவங்க இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவு நான் வந்து மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம மட்டன் குழம்பும் அப்புறம் ரசம் ஒயிட் ரைஸ் அதான் வைக்க போகிறோம்.
ரசம் ஒயிட் ரைஸ். எனக்கு சிக்கன் வேணும்னு கேட்டால் வாங்கி தர மாட்டாங்க.
சிக்கன் வந்து நான் வத்தலை கொண்டு போனால் தான் வாங்க முடியும். நான் போய் விரும்பிட்டில் தான் எடுத்துகிட்டு வந்தேன் கறி.
எங்க மாமனார் வரப்ப சும்மா வாங்கிட்டு வருவார்.
வரப்ப அவர் வேணா வாங்கிட்டு வர்றாரு. பிரியாவுக்கு பிரியாவுக்குன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிடுவோம். சிக்கன் சாப்பிடுவோம், மட்டன் சாப்பிடுவோம், எல்லாமே சாப்பிடுவோம்.
உஷாராயிட்டாங்க.
அப்புறமேலு சட்டில் வச்சோடனே புடுங்கி நான் தர மாட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அது அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மட்டன் எடுத்து வந்து விட்டார்கள்.
மட்டன் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சில பேர் இதுல கொழுப்பு இருக்குல்ல, அதை வாங்கி வறுவெல்லாம் போடுறாங்க.
அது கொழுப்பு நான் கொஞ்சோண்டு தான் போட்டு சாப்பிடுவாங்க. அது சில பேர் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து மட்டனை கழுவி தான் வேக போட போறேன்.
உங்களுக்கு சாப்பிடக்கூடாது, நீங்க கொலஸ்ட்ரால்.
அதுக்கு வந்து வெங்காயம் எல்லாரும் கழுவி தான் போடுவாங்க, கழுவாம யாரும் போட மாட்டாங்க.
அவர் எல்லாரும் கழுவாமையா வேக போடுவார்.
நானும் கழுவி தான் போடுவேன். நான் வந்து இப்போ வெங்காயம் உரிச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் சீரகம்லாம் போட்டு கறி சூப் எடுத்து குடிச்சோம்னா அது நல்லா மட்டன் சூப் சூப்பராக இருக்கும்.
சின்ன வெங்காயம் ஒரு
அதை வச்சு நான் சூ சூப் எடுக்கிறதுக்காக ஜூஸ் ஜூஸி அப்படின்னு சொல்ல இப்போ வந்து நான் வெங்காயம் இதெல்லாம் தான் உரிக்க போகிறேன்.
இந்த அக்கா வந்து அது ஜூஸ்
வாங்க எப்படி வேலை பார்க்கலான்னு பார்க்கலாம்.
உங்க வீட்டுல எல்லாம் என்ன சண்டே ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்க அத்தை செஞ்சு தராங்க மட்டன் குழம்பு. உங்க அத்தைலாம் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுங்க.
மட்டன் குழம்பு ஆமாம்
இல்ல செஞ்சு தந்து தருவாங்களா அப்படின்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
சில பேர் கமெண்ட்ஸ்ல ரொம்ப வந்து வருத்தப்படுறீங்க, உங்க மாமியார் மருமகள் பெரிய சேனல்ல இதுல வந்து காமெடியா போடுறதுனால தெரியல.
ம் ம்
அதுக்கு வந்து உண்மையிலே நாங்க அப்படித்தாங்கன்ற மாதிரி அதுக்குள்ள நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம்.
தெரியல அதில் வந்து ஆ ஆமாம்
எங்கள் அத்தைக்கே தெரியாமல் நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
ம்
எங்கள் அத்தை எனக்காக என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு வீடியோ எடுக்கிறதா உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள்லாம் யோசிப்பீங்களா, பரவாயில்ல வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரியாமலே இவ்வளோ வேலை பார்க்குறாங்க, அப்போ வீடியோக்காகலாம் பண்ணலை அப்படி தோணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். வீடியோ காலம் நடிக்க, அதாவது வீடியோ காலம் நடிக்கிறதுன்னா அது ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம இயற்கையாக எது வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறது கரெக்டாக எப்பயும் போல நார்மலாக பண்ணிக்கிட்டே இருப்போம். வீடியோவுக்கு அப்படின்றது வந்து இப்போ நாங்கள் கண்டென்ட் ம்
கண்டென்ட்டு அதில் வந்து நம்ம உண்மையிலே இருக்கிறத வந்து நடந்துச்சுல்ல, வீட்டில் நடக்கிறத வந்து அப்படியே ஒவ்வொருத்தவங்களும் மாற்றிக்குவோம்.
ம் ஆமாம்,
அப்பா அம்மா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி மாற்றிக்கிறது தான் வீட்டில் நடக்கிறது தான்.
அப்படி மாற்றிக்கிறது. வீட்டில் நடக்கிறது தான் எடுத்து போட்டுக்கிறோன்னு. நம்ம வீட்லேயே என்னென்னமோ நடக்குது, அதவே எடுத்து போட்டுக்கிற வேண்டியதான். அப்புறம் எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டில் பார்த்துப்பாங்க, ஒரு வீட்டில் மாமியார் கொடுமைப்படுத்துவாங்க, ஒரு வீட்டில் மருமகள் கொடுமைப்படுத்துவாங்க.
ஒரு வீட்டில் கொடுமை பண்ணுவாங்க, ஒரு வீட்டில் நல்லா பார்த்துக்குவாங்க.
எல்லாமே இருக்கு, இல்லாம எல்லாம் கிடையாது. இன்னும் எத்தனை காலங்கள் வந்தாலும் இந்த கொடுமை பண்ற விஷயம்.
ஆனால் இப்போ சில பேர் வீட்டில் நல்லா முதல்ல நம்ம வீடியோ போட்டுறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு மட்டும்தான் இப்படி அப்படின்னு தான் நிறையா கமெண்ட் வரும்.
ஆ ம் ம்
இப்போ வந்து எங்கள் அத்தையும் இப்படி தான் இருக்காங்க, இப்படி தான் பண்ணுவாங்க.
ம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
சில பேர் ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து
ஆமா
எங்க மாமியார் இப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க அப்படி சொல்றாங்க.
அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் எங்க வீட்டுல சூப்பரா பாத்துக்கிறாங்க, எங்க மாமியாரும் உங்களை மாதிரி தான் அம்மா அப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளுக்கு இதுல கமெண்ட்ஸ் இது வர்றது நம்ம பெரிய சேனல்ல தான் அதிகமாக வீடியோ போட்டிருக்கோமா, அதுலதான் நிறைய கமெண்ட் வரும்.
என்னாச்சா?
உம் இதுவே வரும். இதுல வந்தா எப்பாவது ஒரு டைம் தான் வரும்.
நாங்கள் இதில் ஃபுல்லாக காமெடியாக போடுறதுனால காமெடி மட்டும்தான்.
ஆமா, இதுல வந்து காமெடியா போட்டுட்டு இருக்கோமா, அது வச்சு ஆஹ் எந்த கமெண்ட்டும் அவ்வளவா இதாகாது. அதுலதான் நிறைய கமெண்ட் எல்லாம் வரும். அப்புறம் நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த சேனல்ல வந்து, ஆஹ் நீங்க மட்டும் தான் இப்படியா, இந்த இந்த காலத்துல யாருமே அந்த மாதிரிலாம் இல்லை, கொடுமைப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஆயிரக்கணக்கான கமெண்ட்ஸ் வரும், எங்க வீட்டுல இப்படி ஒரு மாமியார் இல்லை.
எங்களோட ஒவ்வொரு வீடியோவில் நீங்கள் போய் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் பத்து பேர் நல்லா போட்டிருக்காங்கன்னா அஞ்சு பேர் அதில் வந்து என் மாமியார் இப்படிலாம் பண்ண மாட்றாங்க.
ம் ஆமா. அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் என்னையவே பார்த்து சொல்லுவாங்க, வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் சும்மா கண்டென்ட்டுக்காக மட்டும் தான் நீங்க போடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்ஸ்டால வந்துருச்சு அத்தை, நீங்கள் உண்மையிலே இப்படியா இல்லை வீடியோக்காக நடிக்கிறீங்களா?
ஆஹா அப்படின்னு
வீடியோ ஒத்துமையாக இருந்தால் தானே வீடியோவே போட முடியும்.
போட முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் முளைச்சிக்கிட்டு இருந்தோம்னா, பொதுவா எங்களுக்குள்ள வந்து முத கூட நாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட சின்ன சின்ன பிரச்சனைகள்னா பேசாம அப்படி இப்போ மூஞ்சி தூக்கிட்டு இருப்போம், அந்த மாதிரிலாம் இருப்போம். கொஞ்ச நேரத்துல பேசிக்குவோம். இப்ப நாங்க வந்து
இப்படி அப்படி இருந்தாலும் அத்தை வாங்க வீடியோ எடுக்கணும் அப்படி சொல்லுவேன்.
எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள சண் அதுக்காக பெரிய சண்டையும் வராது. ஏன்னா நம்ம தான் இங்கே அடிக்கடி வீடியோ எடுக்கணும், இது பண்ணணும்ல, அதை வச்சு அப்படிலாம் சண்டையும் வராது, சத்தம் வராது. நாங்கள் சம எங்கள் வேலையில பார்ப்போம். எங்கள் வேலை பார்க்கவே நேரம் பத்தல, அதில் எங்கிட்ட மஞ்சள்.
நான் தான் எங்கள் அத்தை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பேன், இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தையே, அப்படி சொல்லுங்க அத்தைன்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு காலையில எழுந்திரிச்சு நான் வேலைக்கு போய், இப்போதான் வீட்டில் இருக்கேன்னா காலையில எழுந்திரிச்சு வேலைன்னா வேலைக்கு போயிடுவேன். வந்து அப்புறம் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுக்க சரியா இருக்கு. அதில் எங்கிட்ட சண்டை போடுறது நம்ம.
நேரமே இப்போ பத்த மாட்டேங்குது.
ஆமா, அதுல அதுல கண்டென்ட் யோசிக்கிறதுக்கே நேரம் சண்டையா போயிடும்.
சரி சண்டையை போட்டு
அதுல போய் ஆமா.
அது வந்து என்னோட ப்ராப்பர்ட்டி இல்லை, எங்கள் அத்தை தான். எங்கள் அத்தை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சேனலுக்காகட்டும் பெரிய சேனலுக்காகட்டும் எல்லா சேனலுக்கும் எங்கள் அத்தை தான் வந்து கதை எழுத்தாளர் எல்லாமே.
ம் ஆமா.
நான் வந்து ஒன்லி எடிட்டிங் அப்லோடிங் இந்த ப்ராசஸ் நான் பண்ணிக்குவேன்.
அதான். ஆமா, நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட் யோசிச்சு இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி அதை வந்து பிரியா வந்து இல்லத்தா இதை எப்படி மாத்தி போட்டுக்கலாம், இதை எப்படி மாத்தி போட்டுக்குருவான் அப்படின்னு சொல்ல.
ஒவ்வொரு நாள் அது கூட மைண்ட் வேலை செய்யாது, அப்படியே போட்டுக்கலாம் நல்லதா இருக்கு அப்படின்னு.
ஆமா இருக்கு அப்படின்னு போயிரு. அது மாதிரிதான் வாழ்க்கை.
நீங்களும் உங்கள் மாமியார் மருமகள் எல்லாம் ஒத்துமையாக இருங்க. மாமியார் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மருமகள் கூட ஒத்துமையாக இருங்க. லாஸ்ட்டு யார் கூட இருப்பா? மாமியார் மருமகள் தான் கூட இருப்பாங்க.
ம்
மருமகளுக்கு மாமியார் இருப்பாங்க, மாமியாருக்கு என்னத்த மருமகள் கூட இருப்பாங்க.
மாமியாருக்கு மருமகள் இருப்பாங்க.
சரியா? யாரும் சண்டை போடாதீங்க, இது வந்து கருத்து.
ம்
ஓகே, எங்கள் அத்தை வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக போட விட்டாங்க. இது குழம்புக்கும்
இது குழம்புக்கும் இதுக்கு சேர்த்து இப்போ மஞ்சச்சீரகத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
அவ்வளோதானா.
அதை அரைச்சிட்டு களியை க களியன்ட்டு மட்டனை க மட்டனை கழுவி வேக போடுறது தான் இன்னும் அந்த.
இதை வந்து அரைச்சிட்டு களி களி கறி குழம்பு சரி வேக போடுங்க.
ம் ம்
அடுத்து வரேன்.
நான் அத்தை கறி கழுவிக்கிறீர்களோ?
கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ வந்து குக்கரில் போட்டுட்ருக்கேன். மஞ்சள் சீரகம்லாம் அரைச்சி வச்சுட்டேன், வெங்காயம் அதெல்லாம் நம்ம வந்து
வெங்காயம், மஞ்சள், சீரகம், அப்புறம்
அப்புறம் உப்பு கொஞ்சம் போடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நான்லாம் பழைய மெத்தடு தான், புதுசாலாம் எதுவும் ரெசிபி சொல்கிறது இல்லை.
ஏன்னா புதுசாக வந்து செஞ்சால் எங்கள் அத்தைக்கு கொலாப்ஸ் ஆகிடுது. ஒன்று ஒன்று நல்லா வருது.
ஆமாம். என்னப்பா?
இவங்க குளிக்கணும்.
ம் குளிக்கணுமா? குளிப்பா குளிப்பா, இந்தா. ம்
போடுங்க போடுங்க,
ம் ஆமாம், அது வாடையாக இருக்கும்.
நல்லா மண்ணமாக இருக்கும்.
கம்மா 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 கம்மான்னு வாடை எப்படி இருக்குது தெரியுமா?
நான் குளிப்பேன் அப்புறமேல்.
சும்மா தூக்கலாக இருக்குது. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஆறு விசில் ஏழு விசில் கூட வரட்டும்.
ஒரு ஆறு விசில் நல்லா பூ மாதிரி வேகும்.
ம் அப்போ தான் நல்லாயிருக்கும் கறி சாஃப்டா. என்னம்மா?
சரி ஓகே, வேக போடுங்க.
ஓகே.
வேக போட்டு அந்த உங்களுக்கு என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ம் ஹாய் அத்தை,
இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க?
இவ்வளோ நேரமா இவ்வளோ நேரம் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி கசகசா சோம்பு போட்டு வதக்கி விட்டுருக்கேன்.
வெங்காயம் உரிச்சு தக்காளி
இப்போ வந்து ரசத்துக்கு
சோறு அங்கே வச்சுருக்காங்க. ரசத்துக்கு இங்கே நுணுக்க போகிறாங்க. இது மட்டன் வேக வச்சுருக்காங்க.
அடுத்து வந்து ரசத்துக்கு நுணுக்கிட்டு ரசத்தை வச்சுட்டு, ஏன்னா இது கொஞ்சம் ஆறணும், இது இது வந்து சரியாயிடுச்சு, ஆறணுமா அதுவாசி தான் சரி ரசத்துக்கு நுணுக்கி ரசத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா மட்டனை குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது பண்ணிக்கேன்.
இந்த சார்வால பார்த்தீங்கன்னா எதிர்ச்சிட்டாரு.
அது அதுங்களையும் பார்த்தா தண்ணி வேற வந்துருச்சா, தண்ணி வர்றது தெரிய மாட்டேங்குது, தண்ணி வர நிற்கிறதும் தெரிய மாட்டேங்குது இந்த ஊருக்குள்ள. அப்புறம் அதை போய் வேகமாக அடைச்சி விட்டுட்டு, அடைச்சிட்டுனா அவங்க நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. இருக்க தண்ணி உள்ளே போயிரும்ல பைப்புக்குள்ளே, அதை வச்சுட்டு அடைச்சி விட்டுட்டு
எங்கள் அத்தையோட அறிவு அப்படித்தான், அதுக்குள்ளே போகாது. எங்கள் அத்தை சொல்கிறேன், அந்த தண்ணி போகாது அத்தை, கீழ் தண்ணி தான் அத்தை போகும்.
இதுவுமே போயிடும். நீ வேணா கொஞ்ச நேரம் திறந்து வச்சு நின்று பார்க்குறியா?
ஆ
ஆ போய் பார்த்துட்டு அப்புறமா சொல்லு. அப்போ நான் அறிவாளியா நீ அறிவாளியான்னு தெரியும்.
அது எப்படி அந்த தண்ணி போகும் அத்தை?
ஆமாம், அது பைப் எப்படி இருக்குல்ல, ஒரு பைப்பு இப்படி வந்துருக்குது, அந்த பக்கம் இருக்குது, அது வழி போயிடும்.
ஆமா, அந்த வழி வேணா போகும். இந்த பைப்பு இப்படிதானே விழுகுது.
இந்த பைப்பு இப்படிதான் இருக்கு, அந்த காத்துக்கே அது உரியும்.
நான் செங்குத்தா
யாராச்சும் இப்போ மோட்டார் போடுறாங்கன்னு வச்சுக்க, இந்த பைப்ல இருந்து மோட்டார் போட்டால் அப்படி உரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல, ஒரு நாளைக்கு பார்த்தா தெரியும். தொட்டியை கொஞ்ச நேரம் திறந்து தண்ணி ஃபுல்லாக நம்ம நேரம் அடைச்சிட்டு கொஞ்ச நேரம் திறந்து வச்சா தெரியும் அப்போ போகுதா போகலையான்னு யார் அறிவாளின்னு தெரியும். இப்போ வந்து சாரல் வேற ஒன்று ஒன்று விழுந்துட்டு இருக்கா, இன்னும் நார் கட்டுற வேலை வேற இருக்கு. சரி சாரல் பாட்டுக்கு விழுந்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து மட்டன் குழம்புக்கு ரெடி பண்ணுவோம் ரசத்தை வச்சுட்டு. ஓகே
இப்போ ஒருத்தவங்க வந்துட்டாங்க தட்டு எடுத்துட்டு. இது மட்டன், அவ வந்து சிக்கன் நினச்சிக்கிட்டா. சாப்பிட மாட்டான், மட்டன் சாப்பிட மாட்டான்னு தான் நினைக்கிறேன். எங்கள் அத்தை டெஸ்டிங் பார்த்து கொடுக்குறோம்.
இல்லை வெந்துருச்சான்னு பார்க்குறேன், வெந்துதான் இருக்கு. சுடுது, பார்த்து எடுத்துக்கூடு.
ம் இரு அம்மா வந்து எடுத்து தரேன். சரி ஓகே, மட்டன் எந்திரிச்சா அரைக்க போறீங்களா?
ஆமாம், அந்த ரசத்துக்கு நுணிக்கலாம்.
அத்தை என்ன பண்ணி
சிரிப்பு. நான் வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி வதக்கணும்ல, அதை அரைச்சிட்டேன். ரசம் வந்து முறை கட்டிடுச்சு, அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த இதை ஜாரை கழுவி ஊற்றி ஊற்றிட்டு மட்டன் வந்து வெந்தது.
இது வந்து வெந்தது.
இது வந்து சூப் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு, பிரியாவுக்கு, ருத்விக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடில் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு.
ருத்விக் வந்து இப்போதான் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா எட்டு மாசம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கொடுங்க.
ஆமாம், அதுவா சரின்னு என் பையன் வந்து லேட்டாக, நான் வந்து சமையல் வேலை நான் முடிக்கலையா, சூப்பு கேட்டேன். ஆனால் விசில் அடங்கலை, எடுத்து கொடுக்க முடியல. எப்படி எடுத்து கொடுக்குறது? அப்புறம் கறி வேகாது, அதுவாசி எடுத்து கொடுக்கல. வந்து சாப்பிட்டுக்கிறட்டு அதுக்கு என்ன பண்ணுறது நம்ம அப்படின்ட்டு சரி கிளம்பிட்டேன் வேலைக்கு. இப்போ வந்து நான் வந்து குழம்பு தான் கூட்டி வைக்க போகிறேன். மட்டன் வாங்கி எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மட்டன்லாம் அடிக்கடி எடுக்க மாட்டோம், ப்ரெஷரு சுகர் இதெல்லாம் இருக்கிறவாசி சிக்கன் தான் அதிகமாக வாங்குவோம். இப்போ மீன் கூட அவ்வளோவா வாங்குறதில்ல. மீன் வாங்கினா என்னமோ தெரியல, ஒரு நாள் சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி தெகு இதாகிடுது. அது எப்படி சொல்கிறது, ஒப்ப மாட்டேங்குது, ஒப்ப மாட்டேங்குது, பிரியா சிரிக்க பிடிக்க மாட்டேங்குது. அதுவாசி இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம வந்து மட்டன் குழம்பு தான் வைக்கிறோம்.
எங்க மாமனார் ஃபோன் போட்டாரு, என்னப்பா மட்டன் ரெடியா?
ஆமாம், அப்போ தான் ஃபோன் பண்ணாரு. அவர் தான், அவர் ஒரு காசு கொடுத்தாரு. நான் கேட்டேன்னா எனக்கு மட்டன் சாப்பிடும் போல இருக்கு, ஒரு காசு இருந்தால் கொடுத்தா எடுக்கலாம் அப்படின்னு.
மனைவி கேட்டது மட்டும்
ஏன்னா வியாபார காசு ஃபுல்லாக என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. கொடுத்தாலும் நான் வாங்கினது, கடை வாங்கினது, வச்சதெல்லாம் கொடுக்கணும்ல, அது வச்சு நான் அந்த காசு பத்தாது அப்படின்னு கேட்டு அப்புறமா யோசிச்சு நைட்டு வந்து ஐநூறுரூவா இருக்கு, நீ வேணா மட்டன் வாங்கிட்டு வா அப்படின்னாரு.
அவர் வந்து பேட்டா
நான் எங்கே போகிறது அப்படின்னு நான் வேற கட்டணும். சரி வந்து காலையில் திருப்பி எழுப்பினாரு, சாயந்தரமா கட்டிக்கலாம், நீ போய் மட்டன் வாங்கிட்டு வந்து குழம்பு வை அப்படின்னாரு. இப்போ தக்ஷா வந்து எனக்கு மீன் கறி மீன் கறினா அவளுக்கு வந்து சிக்கன் தான் மீன் கறிம்பா. இப்போ சொன்னோன்னா சரி நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்னு இருக்காரு. அதை மட்டும் அவளுக்கு வந்து மத்தியானமாக வச்சு கொடுக்கணும். பிரியாவுக்கு முந்திங்க, நாங்களும் சாப்பிடுவோம், எல்லாருமே சாப்பிடுவோம். சரி நம்ம வந்து அடுத்து என்ன மட்டன் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் வந்து அதுல தூக்கி கொட்ட போறோம், கொட்ட போறோம். கொத்துங்க
ம்
கொத்துங்க, தடபுட தடபுட.
ஆ ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு.
ஏய் விடுப்பா தம்பி,
ம் இப்போ வந்து ஒரு நாள் மட்டன் குழம்பு பொடி வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன், இருக்கு.
அதை காணோம்.
நேற்று கூட பார்த்தேண்ணே, இந்த இருக்குல்ல. இதில் வந்து நான் மட்டன் குழம்பு பொடி மட்டும் போட மாட்டேன். மட்டன் குழம்பு பொடி பாதி போட்டுட்டு அப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கோம்ல மிளகாத்தூள் மல்லி எல்லாம் சேர்ந்து அரைச்சி வச்சிருப்போம், அதை தான் போடுவேன். இப்போ வந்து இதில் பாதி போடுவேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே போட்டால் ஒரு மாதிரி கவக்க பண்ணுறேன். ஏடா ஐயோ கீழே ஒன்று இது ரொட்டி ஓரா அழுகுறியா என்னன்னு தெரியல.
கோட்டல் கீழே இறக்கி விட்டா ஆளுக, அக்கா தொட்ட ஆளுக.
ம் இப்போ வந்து இது வந்து நம்ம குழம்பு தூள் மிளகாத்தூள் பக்கத்துக்கு, ஏன்னா மட்டனுக்கு தகுந்து போடணும்ல, வெங்காயம் இதெல்லாம் நிறைய போட்டிருக்குமா, போதும். அதுக்கு மேலே போட்டால் உரைக்க ஆரம்பிச்சிடும். ஏப்பா? ம்
அவ்வளோதான். இனி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்
மட்டன் குழம்பு ரெடி. லாஸ்ட் வந்து எங்க அத்தை தாளிப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு நான் லாஸ்ட்டாக தான் தாளிப்பேன். எங்கள் ஊர் சைடு அந்த மாதிரி தான் தாளிப்போம். உங்கள் ஊர் சைடு ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரியா இருக்குது. இப்போ வந்து இது கெட்டியாக இருக்குது.
ஆமா, மீன் குழம்பு எவ்வளோ டிஃப்ரெண்டா வைக்கிறாங்க தெரியுமா?
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க.
நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா.
நாங்கள் எங்கள் பக்கம்லாம் அரைச்சி ஊற்றி வைப்போம்.
எங்க இதுல மீன் குழஞ்சு
நிறையா பேர் என்ன செய்வாங்க, அரைச்சி ஊற்றாமே தண்ணி குழம்பு அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க.
அது மாதிரி நானும் வச்சிருக்கேன். ஆனா எங்க வீட்டுல பிடிக்க மாட்டேங்குது.
அப்புறம் வந்துட்டு மீன் குழம்பு எப்படின்னா நம்ம எல்லாம் லாஸ்டா தானே மீன் போடுவோம்.
ஆமா ஆ ஆமாப்பா, வேளாங்கண்ணில ஒரு தடவை நான் போயிருந்தப்ப அப்படிதான் மீன் போட்டு கூட்டி வச்சிட்டாங்க.
அவங்க முதல்ல மீன் போட்டு
கேட்டதுக்கு அவங்க அதை போட்டு கிண்டுறாங்க, எல்லாமே பண்றாங்க, ஆனா கரைய மாட்டேங்குது.
ஆஹ் நம்ம தான் நம்ம கரைஞ்சிடும்.
ம்
ஒரு நம்ம மீன் அப்படி இருக்குது.
என்ன ஆ அங்க நான் கடல் மீன்ல தான்
ஏய் பாப்பா,
என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் அழுகுறியா, எதுக்கு எடுத்தாலும் அழுகுறியா, எதுக்கு?
அவங்க அக்காவும் தம்பி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் ஒரே அழுகை, ஏன் தான் அப்படி அழுகுதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும்.
கூட சாமியா.
உப்பு போடல, பார்த்துட்டு போட்டுக்கிறேன். நிறைய உப்பு போடணும். ஏப்பா ஏப்பா
எங்க அத்தை வந்து இப்பதான் பிகினிங் ஆரம்பிக்கிறாங்க. உங்களை கூட்டி வச்சாங்க, அடுப்பு பத்த வைக்க மறந்துட்டீங்களே அத்தை.
அதே இந்த தேங்காய் வெங்காயம் அரைச்சில ஊத்துனலப்பா சட்டியில, அதை பத்த வைக்க தான் ஊத்துனேன்.
ஆஹ் இப்பதான் போய் சமாதானப்படுத்திட்டு வந்தேன், திருப்பி அழுகுறாங்க.
ஆமா, திரும்பி மறுபடியும் அதை பாத்தீங்களா மட்டன் குழம்பு. நான் வந்து ரொம்ப தண்ணியா வைக்கல, ரொம்ப திக்காவும் வைக்கல, ஊற்றி சாப்பிட்ற மாதிரிக்கு நல்ல ஒரு நார்மலாக.
ஊத்தி சாப்பிடுற மாதிரி.
இதை வந்து இன்னும் கொதிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிருமா, அதாச்சும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அப்பதான் நல்லா இருக்கும். ஆமா பிரியா,
எங்க அத்தையோட எங்க அத்தை அவங்க மூடுக்கு தகுந்த மாதிரி
பிரியா வந்து எல்லா குழம்பு எல்லாம் வைக்கிறது, இன்னும் மட்டன் குழம்பு மீன் குழம்பு மட்டும் வைக்கல.
மீன் குழம்பு மட்டும் வைங்க.
ஏன் ருத்திமா ருத்தி?
சமைக்கிறதுவே விட்டுட்டேன். அப்பப்ப அத்தை சொன்னா மட்டும் இந்த சட்னி அரைக்கிற வேலை.
ஆமா, ஏன்னா அது பிள்ளைங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல, வேற வழி இல்லை.
முதல்ல எங்க அத்தைக்கு யூடியூப் பார்த்து நிறைய சமைச்சு தருவேன்.
ஆமா, ஆ ஓகே.
சரி ஓகே, கொதிக்கட்டும். கொதிக்கிட்டு பார்த்தேன்.
ம் கொதிக்கட்டு கொதிக்கட்டு.
சொல்லுங்க தர என்ன தேவைப்படுறீங்க? மீண்டும் மீண்டும்
மீண்டும் மீண்டும் குழம்பு தாளிக்க போறேன்.
குழம்பு கொதிச்சிச்சா?
குழம்பு கொதிச்சிச்சு, இந்த கொதிச்சு இறக்கி வச்சிட்டேன்.
தம்மா எங்க காமிங்க.
என்ன கை சுடுது. அவங்க வேற வீடியோ எடுக்கனாலே அழுகுறாங்க அப்பா.
இங்க வந்து தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி
ம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, லவங்கம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே ரெடி ஆகிவிட்டது.
போட்டாச்சு. இங்கிட்டு வா பாப்பா,
நான் வந்து சோம்புலாம் போட மாட்டேன், ஏன்னா சோம்பு போட்ட பிரியாவுக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும்.
அது வச்சு பட்டை, கிராம்பு, லவங்கம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். சிம்பிளாக தாளிச்சு விட்றது. ம் ஏப்பா ருத்தி வைக்க
இங்கிட்டு வா பாப்பா.
இப்போ வந்து அப்படியே இதில் தூக்கி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை பாடை போட பதக்கும் பதக் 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 பதக்.
வதக்கு வதக்கு வதக்கி அப்படியே தாளிச்சு கொட்டிட்டோம்னா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து முடிஞ்சிடும். உங்கள் வீட்டு
உங்க வீட்டுல என்ன சண்டே ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சொன்னால் நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். மட்டனா, சிக்கனா, ஃபிஷ்ஷா, ஃபிஷ்ஷா எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது, சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ம் இந்த பிள்ளைங்க வந்து எங்களை வீடியோ எடுக்கக்கூடாது, தங்க பிள்ளைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
பக்கத்துல
Okay, bye, tata.
டடா.